ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து PA ரகம் கம்பு வந்து நம்ம பதியம் வைக்கிறோம். PA முருங்கையிலேருந்து கம்புகள் வந்து பதியம் வைக்கிறோம். அது எப்படி பதியம் வைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது PA ரகம் இப்போ தான் நாங்கள் வெட்டி வச்சுருக்கோம். வெட்டி வச்சாச்சு ஓரளவுக்கு. இப்போ இதை வந்து நம்ம பதியம் வைக்கணும். எப்படி செலக்ட் பண்ணி எப்படி வெட்டியிருக்கோன்னு பாருங்கள். அந்த தோல் வந்து சிலும்பக்கூடாது, சிலும்பாமல் அப்படி தெளிவாக இருக்கணும். அப்போ தான் என்ன பண்ணணும், இந்த இதை சுற்றிலும் வேர் அடிக்கும். அதுக்காக தான் இப்படி ரவுண்ட் ஷேப்பில் எடுக்கிறது. இல்லைனாக்கி ஒரே சைடில் மட்டும் எடுத்தோன்னா அந்த சைடு மட்டும்தான் வேர் அடிக்கும். அது ஒரு சில இது வேர் அடிக்காமலேயும் போகும். இப்படி எடுக்கும் மூச்சில் வேர் வந்து நல்லா அடிக்கும். இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் பக்கத்துலேயே வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது ஓரளவுக்கு கரெக்டான ஓரளவுக்கு எல்லாமே ஒன்று போல் உள்ள சைஸ்களில் தான் வெட்டி எடுத்து வச்சுருக்கோம். இது ஓரளவுக்கு செதுக்கிட்டோம். இன்னும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் செதுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். நிறைய பேர் வந்து பதியம் போட்டு கேட்டிருந்தாங்க. இது அவங்களுக்காக வந்து வெட்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக நாங்கள் வெட்டி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து இன்னும் வெட்டாமல் இருக்குது. இதை 2-3 பேர் வந்து வெட்டி எடுத்துக்கிறோன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள் எப்படி பதியம் வைக்கிறோன்னுட்டு பாருங்கள். கேட்கலாம், ஏன் இவ்வளோ நெருக்கமாக வச்சுருக்கீங்கன்னு கூட கேட்கலாம். இப்படி நெருக்கமாக வைக்கும் போதுல என்ன ஆகும்னா வேர் வந்து ஓரளவுக்கு நல்லா போகும், கீழே பார்த்து போகும், எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதே கொஞ்சம் கலப்பாக வச்சோன்னா வேர் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். அப்போ நம்ம எடுக்கும் போதுல வேர் நிறைய அடிபடும். இது வந்து வேர் வந்து ரொம்ப அதிகமாக வராது. ஓரளவுக்கு ஒரு சுண்டு வரல வளர்த்தி ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வளரும். அதுக்கெல்லாம் நம்ம எடுத்துருவோம். ஏன்னா வேர் வர லைட்டாக வர ஆரம்பித்த உடனே எடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னாக்கி அந்த வேர் வந்து கொஞ்சம் அடிபடும். அதனால் வந்து நம்ம இப்படி தான் இதான் வந்து பாரம்பரிய முறைப்படி நாங்கள் வைக்கிறோம். வேறு ஒவ்வொரு சைடில் வேறு மாதிரி வைப்பாங்க. நான்லாம் வந்து இப்படி தான் இத்தனை வருஷமாக வச்சுருக்கேன், பதியம் வச்சு எடுத்திருக்கோம். இப்படி தான் வச்சு எடுத்திருக்கேன். எனக்கு இது வந்து சக்ஸஸாக வந்திருக்கு. அது சைடில் மண் போடுறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து தண்ணி வந்து வெளியே போகாது. அதாவது எப்படின்னாக்கி இப்போ மழை பெஞ்சுனாக்கி தண்ணி வந்து உள்ளே இறங்காது, அந்த செட் ஆயிரும். தண்ணி எவ்வளோ தான் காற்றடிச்சாலும் கீழே விழுகாது. அதுக்காக தான் அப்படி மண் போடுறது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வச்சுருந்த நாசிக், அதில் வந்து எல்லாத்துலேயும் வரல, ஒன்று ஒன்றில் இப்படி தளிர்கள் வர ஆரம்பிச்சிட்டு ஒரு சில இதில் பார்த்திங்கன்னா இப்படி லைட்டாக வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் வச்சு ஒரு 10 நாளைக்குள்ளே தான் ஆகுது, ஒரு 7-8 நாள் தான் ஆகுது. ஓரளவுக்கு நெருக்கிட்டோம். ரொம்ப இருட்டிருச்சு, அதனால் கிளம்ப போகிறோம். ஓகே விவசாய சொந்தங்களே, முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு விவசாயிக்கும் ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். நன்றி. இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.